அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு மகத்துவமான ஒரு வியாழக்கிழமையில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு நாம் ஓத வேண்டிய மிகச்சிறப்பான ஒரு செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வியாழன் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம கண்டிப்பாக செலவாத்துக்களை அதிகப்படுத்தணும். அப்படின்னாலே ஒரு வாரத்திற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய அத்தனை நியாமத்துக்களுக்கும் அருட்கொடைகளுக்கும் பரக்கத்திற்கும் போதுமானதாக இருக்கும். இன்னும் நம்ம ஒவ்வொரு துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தந்துக்கிட்டே இருப்பான். நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இன்னும் நம்முடைய எல்லா காரியத்திலையும் எல்லா விஷயங்கள்லையும் எல்லா பொருட்கள்லையும் அல்லாஹ் தஆலா நமக்கு பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். பரக்கத் அப்படிங்கிறது மன திருப்தி, எல்லாத்துலேயுமே ஒரு திருப்திகரமான ஒரு மனநிலையை அல்லாஹ் நமக்கு தருவான். எனவே உங்களால் முடிஞ்ச அளவு செலவாத்தை அதிகப்படுத்துங்க. இன்றைக்கு ஒரு சிறந்த செலவாத்தை தான் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப பெரிய செலவாத்தெல்லாம் கிடையாது, சின்ன செலவாத்து தான். எல்லா மக்களுமே ஓதக்கூடிய வகையில் சின்ன செலவாத்து தான். இந்த செலவாத்தை நீங்கள் நீயத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கு மக்ரீபுக்கு பின்னாடி இரவில் எந்த நேரத்தில் வேணும்னாலும் சரி 70 தடவைகள் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செஞ்சீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நாளை ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்னாடியே இதற்கான பதிலை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். நீங்கள் ரொம்ப நாளாக தேடி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களில் நல்ல செய்தியையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருவான். எனவே இதை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு நிறைய நன்மைகளையும் அல்லாஹ் தருவான். இன்னும் அதோட உங்களுக்கு சந்தோஷமான விஷயத்தையும் அல்லாஹ் தருவான். இதன் காரணமாக இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு எல்லாம் நலவாக நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு செலவாத்தை யார் ஓதுறாங்களோ அவங்களுடைய குடும்பத்தாருக்கு நிறைய நன்மைகளையும் நிறைய பரக்கத்தையும் அல்லாஹ் கொடுக்குறான். இதை யார் ஓதுறீங்களோ அவங்களுக்கு அவங்க குடும்பத்தை சார்ந்த எல்லாத்துக்குமே அல்லாஹ் நல்லதை கொடுக்குறான். இன்னும் ஆபத்துக்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள்லேருந்து அவங்கள பாதுகாக்கிறான். இது மட்டுமல்ல, நிம்மதியான ஒரு மனநிலையை குடும்பத்திற்கே கொடுக்குறான். அதுவும் வானம் பூமி ரெண்டுலேருந்துமே அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகள் நமக்கு பொழிய தொடங்கும். இப்போ அப்படிப்பட்ட அந்த செலவாத்து என்ன அப்படின்னா அதுதான் செலவாத்துல் ஆலில் கதிர் அப்படின்னு அழைக்கக்கூடிய சிறந்த செலவாத். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையதினா முஹம்மதின் நபியில் உம்மியில் ஹபீபில் ஆலில் கத்ரில் அலீமில் ஜாஹி வலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம். அல்லாஹ்வே, படிப்பறிவில்லாத எழுத படிக்க தெரியாத உத்தம நபி, எங்களுடைய அன்பான தலைவர், இன்னும் மகத்தான உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் அவர்களுடைய தோழர்கள் அனைவரின் மீதும் சலவாத்தையும் பரக்கத்தையும் பொழிவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் தினமும் 100 தடவை நீங்கள் நியத்து வச்சு ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, இந்த செலவாத்தை நீங்கள் ஒவ்வொரு வாரமும் தவறாமல் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா இம்மை மறுமையை பற்றின எந்த விதமான கவலையுமே உங்களுக்கு இருக்காது. அல்லாஹ் தஆலா உங்களை ராகத்தாக வச்சுருப்பான். ரொம்ப மன நிம்மதியோடு நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டுமல்ல, இந்த செலவாத்தை ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் தாலா மரணத்தை லேசாக்குறான். அது மட்டுமல்ல, மறுமை வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக மாற்றுறான். இதை விட நமக்கு என்ன வேணும்? இந்த உலகத்திலையும் நமக்கு சிறப்பு கிடைக்குது, மறுமையிலும் சிறப்பு கிடைக்குது. இதனால் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் அத்தனை நலவுகளையும் அல்லாஹ் தர்றான். அப்படின்னா கண்டிப்பாக இந்த செலவாத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இன்றைய தினம் இந்த செலவாத்தை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய மறக்காதீங்க. அந்த துவாவில் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க, அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய தயாரிப்புகள் எல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீயக்காய் தூள், ஹெல்த் மிக்ஸ், ஃபேஸ் பேக், நலங்கு மாவு இதெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வீடுகள்லையும் தவறாமல் இருக்க வேண்டிய ஒரு கிதாப், கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நான் குரான் ஓதணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்ருக்கேன், எனக்கு அரபி ஓத தெரியாது அப்படிங்கிறவங்க கவலையே பட வேணாம். உங்கள் எல்லாருக்காகவுமே அரபி தமிழ் தர்ஜுமாவோட குரான் ரெடியாக இருக்குது. இந்த குரானை நீங்கள் வாங்கி ஓதணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. இந்த குரான் நம்மக்கிட்ட குறைவான ஸ்டாக்கு தான் இருக்குது. அதனால் எனக்கு அவசியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உடனே நீங்கள் வந்து யோசிக்காமல் புக் பண்ணிவிடுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.